காமம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோசமான விஷயம். அதை வந்து நம்ம சமுதாயமே அப்படிதான் இருக்கு. நமக்கு எல்லாருமே வெளியில நம்ம பெரியவங்கள இருந்து வெளியில இருக்க சமுதாயம் அது வந்து ஒரு கெட்ட பழக்கம், கெட்டது. ஒரு சினிமாவா இருக்கட்டும், நம்ம பெரியவங்களா இருக்கட்டும், வெளியில கேட்கும்போது அதை பத்தி பேசினாவே தப்பு, அதை பத்தி நினைச்சாவே தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் வெளியில ஒரு தாட் இருந்துட்டு இருக்கு. இது வரைக்குமே அப்படிதான் இருக்குங்க. ஆனா பட் நம்ம எல்லாருமே அது இல்லாம வரல அப்படிங்கிறது தான் உண்மை. யாருமே அது இல்லாம வரல. பசி, தாகம், ஓய்வு, உறக்கத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து காமத்துக்கு யாருக்குமே கொடுக்கறது இல்லை. அதை பத்தி பேசுறதே தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்ப நமக்குள்ளேயே தனியா இருக்கும்போது ஒரு சிந்தனை வந்து எழும், ஏன் வந்து இதை பத்தி பேசுறது, இது எங்க கிடைக்கும், எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம செல்ஃபா அனலைஸ் பண்ணும்போது கிடைச்ச விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வகுப்பு. எனக்கு அந்த புத்தகத்தை படிச்சதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50% 60% கிடைச்சாலும் அதை முழுமையா வந்து இந்த வகுப்புல தான் நான் வந்து முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து பயன்படுத்தும் போது இதை தந்த்ரா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளோட மைண்ட்ல வந்து பிளாக்ஸ் இருக்கும். அவர் சொன்ன மாதிரி தான் நான் வந்து ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு ஈகோ நம்மள்ட்ட இருந்துட்டே இருக்கும். நம்ம பார்ட்னர் எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிற விதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயல்பாவே நம்ம வளர்ந்த விதம், நம்மளோட வாழ்க்கை சூழல், நம்ம சமுதாயம் எல்லாமே நம்ம மேல செயற்கையா ஒரு திணிப்பு திணிச்சிருக்கு. அது வந்து நம்ம ஃபேமிலியில எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நம்மள எவ்வளவு வயசானாலும் தெரிஞ்சுக்காம இருக்கும் அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மைங்க. அது ஆக்சுவலா அந்த வகுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து நம்ம முழுசா வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேமிலியில ஒரு பெண்ணா எப்படி இருப்பாங்க, அவங்க மனம் சார்ந்து எப்படி இருப்பாங்க, உடல் சார்ந்து எப்படி இருப்பாங்க, நம்ம எப்படி அவங்களை அணுகணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வகுப்பு தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புரிதல் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது வீட்டுல குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழல் வந்து உருவாக்குறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. வெறும் காமம் மட்டும் கிடையாது, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம். இந்த கலையை நம்ம வந்து கத்துக்காம இருக்கிறது தான் நமக்கு இவ்வளவு நாள் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. இது நமக்கே ஒரு புது விஷயமா தான் இருக்குங்க. நம்ம கூட இருக்கிற விஷயங்கள் தான், அதை நம்ம எப்படி யோசிக்கிறோம், அணுகிறோம் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம கத்துக்கணும். நம்ம மற்ற இன்ஸ்டியூட்ல வந்து பாத்தீங்கன்னா அது காமம் சார்ந்து அது மட்டும் தான் இருக்கும். ஆனா இங்க வந்து ஒரு அவர் எடுக்கிறவர் ஒரு அக்குபஞ்சரிஸ்ட், மோர் தென் 15 இயர்ஸ் மேல அவருக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இதை பயன்படுத்தும் போது எப்படி உடம்புல இருக்க உறுப்புகள், ஆக்சுவலா அக்குபஞ்சர் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிலம், நீர், நெருப்பு, காற்று, மரம்லாம் சொல்லுவோம் நம்ம. அந்த பஞ்சபூத சக்திகள் எப்படி வந்து தூண்டப்படுது, அது எப்படி உடம்ப வந்து சரி பண்ணுது அப்படிங்கிறதும் இதுல நல்லா விளக்கமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வேற எங்கேயும் வெளியில கிடைக்காத ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம கம்பேர் பண்ண வேண்டியதில்லை, பட் ஆக்சுவலா அவங்களுக்கு இருக்கிற நாலேஜ் அவங்க கொடுக்குறாங்க. காமம் அப்படிங்கிற விஷயத்தை அப்படியே அவங்க கொடுக்குறாங்க. ஆனா இது வந்து அக்குபஞ்சர் மூலமாகவும் பஞ்சபூத சக்திகள் எப்படி வந்து நல்லா செயல்படும் இதன் மூலமா அப்படிங்கிற விஷயத்தையும் இதுல வந்து நமக்கு கிடைக்கும். இதன் மூலமா நம்ம உடம்புல வந்து எப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா நன்மை நடைபெறும், நம்ம குடும்பத்துல என்ன நன்மை நடைபெறுது, பெண்களோட மனநிலையும் உடல்நிலையும் எப்படி அப்படிங்கிறது தெளிவா அந்த வகுப்பு வந்து கண்டிப்பா வந்து கத்துக் கொடுக்கும். நல்ல பயனுள்ள ஒரு வகுப்பா இருக்கும். இது உங்களோட மட்டும் இல்ல, உங்களோட அடுத்த ஜெனரேஷனுக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட உறவினருக்கும் இது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இது. அதனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயனுள்ள வகுப்பா இருக்கும் நம்புறேன் நான்.